வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் ப்ரெட் வச்சு ஒரு பிரிஞ்சி சாதம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாதாரண சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசியில் தான். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பெரிய அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நெய் 2 ஸ்பூன், எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் தாளிக்கிற மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீளமாக கட் பண்ண வெங்காயம், 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு முன்னாடியே சேர்க்கணும், நான் மறந்துட்டேன், அதுக்கப்புறம் சேர்த்தேன். இப்போ வந்து தக்காளி பழமும் அதே மாதிரி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க ஒரு 2 ஸ்பூன். தக்காளியும் வெங்காயமும் நான் சமமாக எடுத்திருந்தேன். இப்போ புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிட்டு இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து வெஜிடபிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காய்கறிகள் போட்டிருக்கேன். அது வந்து பீன்ஸ், கேரட், ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே மூடி விட்டுடுங்க. மூடினதுக்கப்புறமா ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப்பு தண்ணி வைக்கணும். நம்ம 1 கப் தேங்காய் பால், 1 கப்பு அளவுக்கு தண்ணி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மூடி வச்சுடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு 5 ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்களா? இந்த டைமில் நம்ம ஊற வச்சிருந்த புழுங்கல் அரிசி தான் இது, பொன்னி அரிசி. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுடுங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து மூடிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. வத்திட்டு தண்ணியே இதில் இல்லை பாருங்கள். இந்த டைமில் சாதத்தை நீங்கள் எடுத்து கையால் பாருங்கள். ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா சமப்படுத்திட்டு தட்டை போட்டுட்டு மேலே வந்து நம்ம வந்து பூண்டு இஞ்சிலாம் நசுக்கி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த கல்லை எடுத்து மேலே வச்சுடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. கரெக்டாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ பக்கத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த ப்ரெட்டை நல்லா பொரித்து பொன்னிறமாக எடுத்து வச்சுக்கோங்க.
ரைஸ் வந்து இந்த அகலமான ஒரு பாத்திரம், வெயிட்டான பாத்திரமாக நீங்கள் செய்யும்போது இந்த மாதிரி நம்ம வந்து தம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி குக்கரில் நீங்கள் இந்த மாதிரி அலுமினிய குக்கரில் தம் போட்டுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இதை சமப்படுத்திட்டு நம்ம பொரித்த பிரெட் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு திரும்பி சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை எடுத்து இது கூட அப்படியே சேர்த்து வச்சு பரிமாற வேண்டியதுதான். சூப்பரான ஒரு பிரெட் பிரிஞ்சி சாதம் தேங்காய் பால் சேர்த்து செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.